சவுக்கு சங்கரிடம் செருப்படி வாங்கிய பெயிண்டர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். யார் இந்த பெயிண்டர் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ராஜீவ்காந்தின்னு ஒருத்தவர் நாம் தமிழர் கட்சியில் ஒரு ஆளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தெளிவாக மக்களுக்கு முகம் காட்டப்பட்ட ஒரு நபர். இங்கேருந்து ஒரு மிகப்பெரிய துரோகம் செய்துட்டு திமுகவுக்கு ஓடி போயிட்டு இப்போ ஒரு அக்மார்க் கொத்தடிமையாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத சிறப்பான முறையில் செய்துக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் ராஜீவ்காந்தி. அந்த இடத்துல அவர் கொத்தடிமைத்தனத்தை இன்னும் கொஞ்சம் நல்லா அன்பாக காட்ட அந்த இடத்துக்கு வந்து சவுக்கு சங்கரை பொழந்து கட்டியிருக்காருங்க. அந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீகா பாய்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் தோழர் கோவனின் கோபக்குரலில் வேண்டாம் வேண்டாம் இந்து ராஷ்டிரம், வேண்டும் வேண்டும் எங்கள் ஜனநாயகம், சங்கிகளின் முகத்திரையை கிழித்து தொங்குகிறது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாருங்க. கோவன்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திமுகவுடைய ஆட்சினா வாய் திறக்க மாட்டார், அதிமுக ஆட்சினா மதுவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வித்தை காட்டுவார். அவரை போட்டு தான் இந்த பதிவை பதிவு செய்தார். பதிவு செய்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கள்ளசாராய சாவு விஷயத்தில் கோவனோட முகத்திலேயே கிழிந்துருச்சு, சும்மா இரு தம்பி அப்படிங்கிறத சொல்லிட்டு கோவன் உங்கள் கட்சியில் சேர்ந்துட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அவர் வந்து எப்போதுமே நான் ஒரு கம்யூனிஸ்ட் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க ஒரு ஆள், இப்போ நீங்கள் அப்படி சப்போர்ட்டாக பேசுகிறீங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை சவுக்கு சங்கர் அவர் முன் வச்ச உடனே பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே சாராயத்தை பற்றி பேசினா ஒன்றுமே பேச முடியாதுன்னு எல்லாம் அமைதியாக போவாங்க. ஆனால் அக்மார் கொத்தடிமை தான் அதுக்கு முட்டு கொடுக்கும். அந்த மாதிரி ராஜீவ்காந்தி கொடுத்த முட்டு என்னென்னா, சாராய போதை தெளிந்துவிடும், மத போதை நம் மறைந்தாலும் மாண்டு போகாது. இப்போது பாஜகவும் பாஜகவின் கைக்கூலி அடிமை கூட்டாளிகளும் ஊற்றி கொடுத்த மத போதையினை முதலில் தெளிய வைக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அதாவது இதை கண்டுக்காதீங்க, நாங்கள் அப்படி தான் செய்வோம் அப்படின்னு சொன்ன உடனே பட்டுன்னு இந்த பேச்செல்லாம் உனக்கு ஒரு எம்பி டிக்கெட் வாங்கி கொடுத்ததா தம்பி, அப்படி வாங்கி கொடுத்தா மகிழ்ச்சி தான். ஆமாம் மோடி அங்கே போட்டியிடுறாராமே கேள்விப்பட்டியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே ஒன்றுமே பேச முடியாமல் அமைதியாக போயிட்டார். ஏன்னா இதுக்கு மேலே வாய் கொடுத்தா என்ன பிரச்சனை வரும்னு தெரியும். ஏற்கனவே செந்தில் பாலாஜி ஓரமாக படுத்துக்கிட்டு இருக்காரு, பொன்முடிக்கான அடுத்த வேலையை தொடங்கிட்டார். ஸோ சவுக்கு சங்கர் பேசின உடனே பதில் பேசாமல் ஓடி போயிட்டார் நம்ம பெயிண்டர். சும்மா இருந்தாலும் தேவையில்லாமல் வந்து நான் ஒரு கொத்தடிமைங்கிறத காட்டுறதுக்கு வந்து செருப்படி வாங்கிட்டு போனேன். இந்த விடயம் குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.